தோ கப்பல்.
அம்மா என்னது?
ஏய்
நவுறு டேய் நவுறு.
அம்மா என்னது?
லட்சுமணனால இந்த கப்பல் உருவானுப்பா.
கப்பல்.
அம்மா நானு கப்பத்துக்கு நானு.
அந்த காலத்துல
ஏய் இங்கே பார்த்துட்டு சுற்றிட்டு போகலாம் வா, இங்கே வா. இங்கே இருக்கு பாரு.
அம்மா அம்மா கப்பத்துக்கு நானு.
பா
அம்மா கப்பத்துக்கு நானு.
ம்
அம்மா கப்பத்துக்கு நானு.
ஆனா இங்க கவர் இல்ல.
அம்மா கப்புக்கு நானு.
கப்பக்கு ஏற்றுடுமா.
இது
ஆ
இது என்னப்பா? அப்பா இன்னைக்கு இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குப்பா. முத முதல்ல மனுஷன் உருவாக்கின போர்டு இதுதான். மற்ற இதுதான். அப்பா ஹெலிகாப்டர்.
அம்மா அது அது அம்மா அம்மா அது சிப்பத்துக்கு நானு.
நவுறு மாமா, மாமா நவுறு மாமா.
அம்மா அது சிப்பத்துக்கு நானு. அம்மா அது சிப்ப
அப்பா சப்மரீன்.
நானு. அம்மா அது சிப்பு நானு. அம்மா அது சிப்புக்கு நானு.
வா சப்மரீன். அப்பா இதேதான் சப்மரீன்.
அம்மா சிப்பு அது அது வேணும்.
எங்க பார்த்தாலும் சப்மரீனோட மாடல்.
அம்மா அது சிப்பு
ம் ஷிப்பு ஷிப்பு.
அப்பா
வேணும்.
ம் வாங்கிக்கலாம்.
சப்மரீன். அப்பா என்ன போட்டோ எடு.
சிப்பு வேணும்.
சப்மரீன்.
அம்மா சிப்பு வேணும். அம்மா சிப்பு வேணும்.
அம்மா அம்மா போஸ்ட் போட்டோ.
அம்மா அது அம்மா அந்த வேணும்.
வீடியோ
அம்மா
இந்த சப்மரீன் மாடலை நம்ம பார்ப்போம்.
அம்மா அது வேணும்.
ஐ டைட்டானிக்.
இங்காட்ட அப்படியே போசு, அப்படியே பாருங்க.
அம்மா அம்மா அது சிப்பு வேணும்.
ஆயிரம் பேர் உருவாங்க டைட்டானிக் ஷிப்பு.
ஆ போகலாம், வீடியோ தான்.
அம்மா அது அம்மா அது
ஆனா உலகத்துல அந்த காலத்துல தயாரிக்கப்பட்ட
டைட்டானிக் கப்பல்.
அது சிப்பு வேணும்.
ஷிப்புனா இத்தாலியன். இத்தாலியன் ஏன் போறான்?
அம்மா அது வேணும்.
போ போ போ.
இது என்னது?
அம்மா அது சிப்பு வேணும்.
சீனாய்
அம்மா சிப்பு வேணும்.
சரி ஷிப் வாங்கிக்கலாம்.
இருக்கிறோம்.
Italic ship model.
இந்த வழியில ஒரு வழி உருவாக்குனாங்க. இந்த சைடு ஜாயிண்ட் இல்லாம ஒரு வழி இங்க எகிப்துக்கும் இஸ்லாண்டுக்கு போறனால மாட்டிக்கிச்சு பாரு கப்பல்.
நவருங்க.
இதை நம்ம பார்த்தாச்சுப்பா.
அப்பது அம்மா அது சிப்பு.
ம்
அம்மா அது சிப்பு வேணும். அம்மா அது
அங்கே இருக்கிற ஷிப்பெல்லாம் தூக்கிட்டு பார்த்துங்க.
என்னடா
ஓ முன்னே இருந்ததா இதெல்லாம்?
ம்
அம்மா அது சிப்பு வேணும்.
கருணா அந்த பாப்பா பண்ணுற மாதிரி நீ பண்ணுறா.
அம்மா அது சிப்பு வேணும்.
அவன் இப்போ நல்லா கை உள்ள கலை.
வேணும்.
ஆஹா அங்கே இருக்கு பாரு.
அம்மா சிப்பு
ஏன்
நீ அதை போ, அங்கே போ.
சிப்பு வேணும்.
இங்கேருமா தானே நவுமே
டேய் இங்கே ஓட்டு. இங்கே என்ன பாரு, என் மகன் கப்பல் ஓட்டிய தமிழன் ஆயிட்டான்.
நானு
நீ ஓட்டுறியா?
கப்பலோட ஒரு விஷயம்
நானு
போய் ஓட்டு, போய் ஓட்டு போ. கரணா ஒரு கரண.
நவரு கருண், அவனும் ஓட்டுறான். நான் நவரு நவருண்டா.
நவுரு. இதெல்லாம் கப்பலுக்குள்ள இருக்கு.
டேய் கையெடு, போதும் போதும், கையெடு.
நவுறோம். கொஞ்சம் தான் ஓட்டணும், விட்டா ஓட்டிட்டு. ஏய் கவி கேட்டுச்சு. ஆ அவ்வளோதான். வா கவி,
கவி வா போலாம்.
இது என்னது?
போதும் வா. அதே தான்.
ஏங்க அவனை கூப்பிட்டு வா.
இது
ஏய் அது துருவாது, கீழே விழுந்துரும்.
ஏன் அதெல்லாம் திரும்பக்கூடாது.
வர்ற கீழே கீழே வந்துச்சு, ரொம்ப போயிடும் அடிங்க. லைட்டு ஏ லைட்டு.
போட்
கவி பாரு, கவி என்ன பாரு.
ஹாய் அங்கே போச்சு.
அந்தாண்ட அந்தாண்ட அந்தாண்ட
ஹலோ
இந்த அந்தாண்ட போ.
மாடல்.
வரத்த அந்தாண்ட போ, அந்தாண்ட போ.
டேங்கர் மாடல்
அம்மா
சரி கீழே இறங்கு.
அங்கே போயிட்டு வந்தாச்சு வா.
அம்மா, இங்க வா. இங்க வா. அம்மா, இங்க வா, இங்க.
இங்கே பாரு.
ஷிப்புனா அது. அம்மா, அது ஷிப்புனா.
என்ன பட்டு ஷிப்பு வேணுமா?
அப்பா நான் வந்து ஓடுறேன்.
அந்த ஷிப்பு தரமாட்டாங்களே. அப்பா ஒரு ஷிப்பு வாங்கி தர சொல்லுவோமா? ஆ அப்பா அந்த ஷிப்பு வேணுமா, வாங்கி தரியா?
அப்பா, ஷிப்பு வேணாம்.
அப்பா எனக்கு இந்த மாதிரி ஷிப் வேணும்பா.